உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அகத்தியர் பாடலின் ரகசியம் என்ன? உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா என்ற பாடலில் நாம் அனைவரும் கேட்டிருப்போம். இதன் உண்மை பொருள் என்னவென்று நாம் நினைத்து ஆராய்ந்திருப்போமா? இல்லை என்பதே பலரின் விடையாக இருக்கும். இந்த பாடல் அகத்தியர் பாட வேண்டிய காரணம் என்ன? இந்த பாடலின் உட்பொருள் என்னவென்பதை பார்ப்போம். அதற்கு முன் அகத்தியர் பற்றி சிறு குறிப்பு. அகத்தியர் என்பவர் சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் சித்தர்களில் முதன்மையானவராகவும் அறியப்படுகிறார். சிவபெருமானின் திருமணத்தை காண அனைவரும் வடதிசைக்கு வந்தமையால் இவர் தென்திசைக்கு பயணப்பட்டு அதை சமன் செய்ததாகவும், சிவசக்தி திருமணத்தினை தமிழகத்திலிருந்து கண்டவராகவும், தமிழை சிவபெருமானிடமிருந்து கற்றவராவார். இவரே அகத்தியம் எனும் முதல் தமிழிலக்கண நூலை எழுதியவர். இந்நூல் கிடைக்கப் பெறவில்லை. தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியனார் அகத்தியம் தன் தொல்காப்பியத்திற்கு முன்பே எழுதப்பட்டதாக கூறுகிறார். இவரது மனைவியின் பெயர் லோபாமுத்திரையாகும். புராணத்தில் உலகம் சமமாக இருந்ததாம். ஈசனின் திருமணத்தன்று எல்லோரும் வடக்கே சென்று விட்டதால் வடக்கு சாய்ந்துவிடும் நிலை வந்துவிட்டது. அதனால் ஈசன் அகத்தியனை தெற்கே அனுப்பி பாரத்தை சமப்படுத்தினாராம். இப்படி புராணம் சொல்கிறது. புராணத்தின் உட்பொருளை விளக்கும் முன் அகத்தியன் என்பவன் மூலாதாரத்தில் யோக அக்னியை வளர்ப்பவன். புராணத்தின் உட்பொருளை விளக்கும் முன் அகத்தியன் என்பவன் மூலாதாரத்தின் யோக அக்னியை வளர்ப்பவன். மூலாதாரத்திலிருந்து குண்டலினியை உயர்த்தினால் நாமும் அகத்தியனாகலாம். அகம் கூட்டல் தீ கூட்டல் அன், அகத்தியன். ஐயன் திருமூலர் அருளிய இரண்டாம் தந்திரம் அகத்தியமே இதற்கு சான்று. நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்தது கெடுகின்றது எம் பெருமானென்ன ஈசன் நடுவுல அங்கி அகத்தியா நீ போய் முடுகிய வையத்து முன்னர் என்றேனே. பாடலின் விளக்கம். உலகத்து மக்கள் எல்லாம் தம் மனதை சுழுமுனையில் பொருத்தி இருக்க செய்யாமல் உலக விஷயங்களில் விரும்புகின்றனர். அதனால் இந்த உலகம் சமநிலையில்லாமல் சரிகிறது பெருமானே என்று தேவர்களெல்லாம் சிவபெருமானிடம் சென்று வேண்டினர். பெருமானும் அக்னி சுரூபமாக மூலாதாரத்தில் நிற்கும் அகத்தியரே, நீ சீவன்களின் தலைப்பகுதியில் விரைந்து சென்று அங்கேயே பொருந்தியிரு என்றார். அங்கி என்பது யோக நெருப்பு, நடுவுல என்பது சுழிமுனை.
உலக விருப்பம் கொண்டவர்களுக்கு சாதாரண மனிதன் இட மற்றும் பிங்களை நாடி வழியாக காற்று செல்லும். யோகத்தில் உள்ளவனுக்கு சுழிமுனை வழியாக 7 சக்கரங்களின் வழியாக மேலே செல்லும். யோகத்தின் மூலாதாரத்தை தெற்கு என்பர், சகஸ்கரம் வடக்கு என்பர். இப்போது உலகம் சமநிலை என்றால் என்ன என்று ஓரளவுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். உலகத்தின் மக்கள் யோகம் புரியாமல் உள்ளனர். உயர்நிலை அடையாமல் மரணித்து விடுகின்றனர். அவர்களின் உடம்பில் தெற்கே உள்ள மூலாதாரம், அதாவது அகத்தில் யோக நெருப்பை மூட்டுங்கள் என்றார் ஈசன். 3 பட்டை திருநீர் அணிவதன் காரணமும் இதுவே. இதுவே வாத பித்த கபம் சமநிலை உணர்த்தும் புராணங்களின் யோகத்தை மறைமுகமாக சொல்ல வந்தவை என்பது தெளிவாகிறது. மேலும் பயணிப்போம் சித்தர்கள் ராஜ்யத்தில்.